தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வடக்கு மாங்குடியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அபித குஜாம்பிகை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் 3 கால பூஜைகளுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாசு சாந்தி, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருக்கைலாய வாத்தியங்கள், மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் ஸ்ரீ அபித குஜாம்பிகை சமேத அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவின் ஏற்பாடுகளை அறநிலைத்துறை அதிகாரிகள், வடக்கு மாங்குடி கிராமவாசிகள், நாட்டாமைகள் ஆகியோர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மல்லியம் முத்துமாரியம்மன் ஆலய 16ஆம் ஆண்டு பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. முன்னதாக காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் பக்தர்கள் பால்குடங்களை தலையில் சுமந்தவாறும் ஒரு பெண் பக்தர் 16 அடி அலகை வாயில் குத்தியவாறு காவடியை சுமந்து வந்தனர். இதனுடன் அலங்கார காவடிகள் புறப்பட்டு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலாபிஷேகமும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு முத்துமாரியம்மனை வழிபட்டு சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கருவாழக்கரை கிராமத்தில் பிரசித்தி பெற்று காமாட்சியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் கும்பாபிஷேக தினத்தையொட்டி சம்மர்ஷாபிஷேகம், சர்வமங்கள சதசண்டி ஹோமம் ஆகியவை 3 நாட்கள் நடந்தது. கடந்த 18ஆம் தேதி அனுஜை விக்னேஸ்வர பூஜை, ஏகதின லட்சார்ச்சனை, சம்பர்ஷாபிஷேகம், சதசண்டி யாகம், கடசாபனத்துடன் முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. காலை 4ஆம் கால சம்பர்ஷாபிஷேக யாகம் தொடங்கி கோ பூஜை, கஜ பூஜை, சுவாசினி, கன்யா, பிரம்மச்சாரி, தம்பதி பூஜை செய்யப்பட்டு சௌபாக்கியவதி திரவிய சமர்ப்பணம், வசோத்தாரையுடன் சிறப்பு ஹோமங்கள் பூர்ணாகதி செய்யப்பட்டு கடங்கள் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து ஸ்ரீ காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபாராதனை நடந்தது. முன்னதாக நடைபெற்ற சிறப்பு சதசண்டி ஹோமத்தில் அம்மனுக்கு பட்டு புடவைகள், தங்கத்தில் தாலி, வெள்ளியில் கொலுசு, மெட்டி உள்ளிட்ட தங்க வெள்ளி ஆபரணங்கள், பூஜை பொருட்கள் போடப்பட்டு யாகம் நடைபெற்றது. இதில் மெய்சிலிர்க்க பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இதில் தொழிலதிபர் டெக்கான் மூர்த்தி, சிவபுரம் வேத சிவ ஆகம பாடசாலை நிறுவனர் சுவாமிநாத சிவாச்சாரியார் உட்பட திரளான பக்தர்கள், கிராம முக்கியஸ்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் அவலூர் மதுரா நெய்க்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ளது அகத்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் கட்டிடம் அப்புறப்படுத்திவிட்டு புதிதாக கோவில் கட்ட அப்பகுதியினர் தீர்மானித்தனர். திருப்பணி முழுமை பெற்றதை அடுத்து நேற்று காலை 10 மணிக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. விழாவை ஒட்டி நேற்று முன்தினம் விக்னேஸ்வர பூஜை, நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், யாக பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றன. இந்நிலையில் நேற்று காலை 9:45 மணிக்கு யாகசாலையிலிருந்து கலசம் புறப்பட்டு 10 மணிக்கு கணபதி, முருகர், நவகிரகம் மற்றும் கோவில் கோபுரம் கலசங்களுக்கும் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் விழாவானது விமர்சையாக நடைபெற்றது. அதன்பின் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.